மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
மதுரை விளக்குத்தூண் பகுதியில் தீபாவளி விற்பனை தொடங்கியது. ஆர்வமுடன் தீபாவளி பண்டிகைக்கான பொருட்கள் வாங்கி செல்லும் பொதுமக்கள். காவல்துறை உதவி மையம் திறப்பு, கண்காணிப்பு தீவிரம். தீபாவளி பண்டிகையை நெருங்கிய நிலையில் மதுரையின் முக்கிய பஜார் பகுதியான விளக்குத்தூண், தெற்குமாசி வீதி, கீழமாசி வீதி, 10 தூண், கீழவாசல் ஆகிய பகுதிகளில் தீபாவளி ஜவுளி விற்பனை தொடங்கியது. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தீபாவளி பண்டிகைக்கு தேவையான ஜவுளி பொருட்களை வாங்குவதற்கு வருகை. பொதுமக்கள் வருகையை முன்னிட்டு மதுரை மாநகர காவல் துறை சார்பில் விளக்குத்தூண் பகுதியில் காவல் உதவி மையத்தை காவல் ஆணையர் லோகநாதன் திறந்து வைத்தார். பஜார் பகுதி முழுவதும் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் மூலமாக பொதுமக்களின் நடமாட்டம் முழுவதுமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், வாகனங்களையும் முறையான இடங்களில் நிறுத்த வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர்.
20ஆம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம்ம மாசி வீதிகள் எல்லாத்துலேயும் வந்து கடைகள் இருக்கிறதால கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால வருடம் வருடம் வந்து நம்ம இந்த மாதிரி கண்காணிப்பு மையம் வந்து தொடங்கி அதன் மூலமாக வந்து காவல் கட்டுப்பாட்டறை மாதிரி, லோக்கல் காவல் கட்டுப்பாட்டறை மாதிரி செயல்படும். இதன் மூலமாக வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாமலும் மக்கள் வந்து ஃப்ரீயா வந்து அவங்களுடைய ஷாப்பிங் பண்றதுக்கு, அவங்களுடைய தீபாவளி பர்ச்சேஸ் பண்றதுக்கு உதவும் வகையிலும் இது அமைக்கப்படும். இதுல என்னன்னா வந்து 20ஆம் தேதினால ஜென்ரலா வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்கள் வந்து க்ரௌட் எப்பயுமே அதிகமா இருக்கு. குறிப்பா 15க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய க்ரௌடு வரும். ஏன்னா கடந்த ஆண்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அமைச்சிருக்கிறாங்க. இதுல வந்து க்ரௌடுக்கு ஏற்ற மாதிரி two wheeler parking and four wheeler parking அதை வந்து முன்னாடியே நிறுத்திடுவோம். க்ரௌடு எந்த அளவு வந்து வெஹிக்கிள் அலோவ் பண்றதுக்கு தாங்குதோ அது வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அது இல்லாத பட்சத்துல முன்னாடியே வந்து இது பண்ணிருக்காங்க. Two wheeler, four wheeler parking, four வீலரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தம் 6 இடங்கள் நாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு 1500 டு 1800 நான்கு சக்கர வாகனங்கள் வந்து நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி. எதா இருந்தாலும் அவங்க அங்க நிறுத்திட்டு அங்கிருந்து வர்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம். அது தவிர மாரட் வீதிகள், வெளி வீதிகள் இதுலயும் வந்து இந்த டூ வீலர் பார்க்கிங்க்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து அங்க நிறுத்ததை நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இதுல முக்கியமா என்னன்னா வந்து குற்ற நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்கிறது. அந்த ஆஸ்பெக்ட்ல நிறைய 16 சிசிடிவி கேமராக்கள் இருக்குன்னு போட்டிருக்கோம். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிசிடிவி கேமரா எல்லா ஜங்ஷன்லயும் இருக்குது, அந்தந்த கடையினுடைய முக வாசல்லையும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து நம்மளுடைய குற்ற தடுப்பு நடவடிக்கை பயன்படுத்தப்படும். அது தவிர இந்த மாசி வீதிகளில் 16 கேமராக்கள் போட்டு அதனுடைய லிங்க் இங்க கொடுத்துருக்கோம். அதை வாட்ச் பண்றதுக்கு ஒரு ஆள் போட்டு 24x7 அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. இது தவிர தேவைப்படும் பட்சத்தில் ஜன நெருக்கம் இருக்கு அப்படின்னா அதை அறியறதுக்காக ட்ரோன் வசதிகள் வச்சிருக்கிறோம். அது வந்து ட்ரோன் மூலமாகவும் கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதற்கு எடுத்திருக்கோம்.
கடைகளுக்கெல்லாம் எப்போ சார் அனுமதி கொடுத்துருக்கோம்? தரைக்கடைகள்.
அது வந்து கார்பரேஷனா தவிர இதுக்கு காவல்துறைக்கு எந்த எங்களுடைய பாதுகாப்பு இது எங்களுடைய பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு இது சம்பந்தமா தான் பார்த்துட்டு இருக்கோம். அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
கடந்த
19ஆம் தேதி நைட்டு வந்து எப்படி சார் ஃபுல் நைட்டு பர்ச்சேஸ் பண்றது அனுமதிக்கிறீங்களா? ஏன்னா மறுநாள் தீபாவளி.
ஜென்ரலாவே மதியம் ஒரு 12, 10 மணி, 11 மணிக்கு மேல குறைஞ்சிரும். பண்றதுன்னா நம்ம எதுவும் தடை பண்றதில்ல. அவங்க பண்றாங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. போன வருடமும் அப்படிதான் இருந்தாங்க, போயிட்டு தான் இருந்தாங்க. விடிய விடிய நடந்து திறந்திருந்தும் வச்சுதான் இருந்தாங்க. அது அந்த டைம்ல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணி
சார், மத்திய போலீஸ் உள்ளது இருப்பாங்க.
நிச்சயமாக இருப்பாங்க. அதை நாங்க சொல்ல முடியாதுல்ல, சீக்ரெட் இல்ல.
இல்லை, இப்ப
சார், அந்த கரூர் இன்சிடென்ட் அப்புறம் ஏதாவது சிறப்பு
சார், அதே மாதிரி
ஏதாவது சிறப்பாக பண்றோமா?
திட்டங்கள் இது பண்றோமா?
ஏன்னா நிறைய பேர் ஒரு அசம்பிள் ஆகுது.
ஏன்னா அந்த கரூர் இன்சிடென்ட்
அதுதான் சொல்றேன். இப்ப இவ்வளவு தூரம் நம்ம சொன்னதுக்குமே சிசிடிவி கேமராக்களுடைய மானிட்டரிங் ஆகட்டும், நம்ம ட்ரோன் கேமரா மூலமாக மானிட்டர் பண்றதாகட்டும், எப்படி கிரௌட் இருக்கு அப்படின்றத பொறுத்து. ஏன்னா நமக்கு இது வந்து வருட வருடம் நடக்கக்கூடிய தீபாவளி விற்பனை நடக்கக்கூடிய இடம் தான் இது. அதனால ஏற்கனவே வர்றது எப்படின்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் இருக்கிறதால அதை நம்ம எவ்வளவு ஸ்மூத்தா கொண்டு போகணுமே அவ்வளவு இதா கொண்டு போகணும்.
சார், கடந்த தீபாவளிக்கு அந்த தீபாவளி அன்னைக்கு நைட்டு சண்டைலாம் போட்டாங்க. நல்லா சரக்கு அடிச்சு சண்டைலாம் போட்டு ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை தடுக்கிறதுக்கு நம்ம வேற என்ன மாதிரி?
எல்லாமே நமக்கு சோசியல் மீடியா செல்லே வச்சிருக்கிறோம் மதுரை மாநகர் காவலை பொறுத்த வரைக்கும். அதுல வர்ற தகவல் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறோம். இது தவிர நமக்கு மொத்தம் 63 இருசக்கர ரோந்து வாகனங்கள் இருக்கு, 21 4 சக்கர ரோந்து வாகனங்கள் இருக்கு. இது தவிர 2 QRT வாகனம்னு தனியா நம்ம இப்ப ரீசெண்டா வந்த இதன் அடிப்படையில வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டத்துக்குன்னு ஒரு QRT வாகனமும் இருக்கு. இதன் மூலமாக வந்து கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும். எப்பயுமே தீபாவளி ரிலேட்டடா அன்னைக்கு நைட் நீங்க சொல்ற மாதிரி அது ரிலேட்டடாகவும் இருக்க, அது கண்காணித்து தக்க நடவடிக்கை எடுக்கும்.
பல்வேறு குற்றச்செயல்களில் கைது செய்யப்பட்ட அவங்களோட புகைப்படங்களை வந்து அந்த சிசிடிவில பதிவேற்றம் செய்து அதன் மூலமா அவங்க அந்த பகுதியை கடந்தா
இந்த சரித்திர குற்றம்.
இல்ல அதான் FRSன்னு ஒரு ஆப்பை எல்லா காவலர்களுக்குமே ஸ்மார்ட் காவலன் ஆப்பே இருக்குது.
கண்டுபிடிக்க
அதுல எல்லா டேட்டா பேஸும் அதுல இருக்குது. இப்ப ஒரு போட்டோ எடுத்து அவங்க செக் பண்ணும் பொழுது இப்ப நம்ம டெய்லி பேசிஸ்லயே பண்றோம். வாகன தணிக்கையின் போதே வந்து அந்த காரியத்தை செய்யறோம். ஏதாவது சந்தேக நபர் இருந்தா அவரோட போட்டோவை அந்த எடுத்துட்டு அந்த ஸ்மார்ட் காவலன்ல FRS மூலமா பதிவிடும் பொழுது அது ரிலேட்டடான ஃபேஸஸ் இருக்கக்கூடிய எல்லா இமேஜையும் காட்டாது. அதை வச்சு அவர் மேல குற்ற வழக்கு ஏற்கனவே இருக்குதா, அவர் குற்ற பின்னணி உடையவரா என்பதை தெரிஞ்சுன்னா அவரை நான் இதே போல FRS மூலம் செக் பண்ணி குற்ற வழக்கில் ஈடுபட்டவரை கைது செய்திருக்கிறோம். ஸோ அதான் நம்ம வாகன தணிக்கையின் போது செஞ்சிருக்கோம். அது இந்த இடத்துல இன்னும் தீவிரப்படுத்தி பார்க்கணும்.
டிராபிக் டைவர்ஷன் எந்த அளவுக்கு பண்ணீங்க?
இப்போ அந்த ஓல்டு பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல சார்.
ஏன்னா ஒரு சில ஹெவி வண்டியெல்லாம் இப்பயே உள்ள வர்றது பார்க்க முடியுது. கொஞ்சம் சந்துக்குள்ள எல்லாம் அடைச்சுக்கிறாங்க.
அதுதான் இப்ப பொறுத்த வரைக்கும் நார்மலா இருக்கிறது போயிட்டு இருக்கு. சாட்டர்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, வெள்ளி சனி ஞாயிறுல நிச்சயமா வந்து அந்த டைவர்ஷன்ஸ் இருக்கும். கூட்டங்கள் அதிகமாகும் பட்சத்துல ஒரு வாகனமே உள்ள அனுமதிக்கப்பட மாட்டாது. ஈவன் ஆட்டோ இப்ப போயிட்டு இருக்கு, அதுவுமே அனுமதிக்கப்பட மாட்டாது. அதுவுமே இங்கே கட் பண்ணி அவங்களை இறக்கி விட்டுட்டு போற அளவுக்கு பண்ணிடுவோம். இது வருட வருடம் செய்யக்கூடிய இந்த வருடம் இன்னும் எப்படி சிறப்பாக செய்யலாம்னு பார்த்துட்டு செய்யணும். டிசி டிராபிக் தான் இருக்காங்க, அவங்களும் டெய்லி பேஸ்ல பாத்துட்டு இருக்காங்க. டெஃபினெட்லி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.